வழக்கமாக எல்லா வீட்லேயும் இந்த அம்மாக்கள் பேசுகிற டைலாக் ஒன்று இருக்குது, நான்லாம் இல்லாமல் போனால் தான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு. இதன் மூலமாக அவங்க என்ன மீன் பண்ணுறாங்க, இல்லை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்களாம் உயிரோடு இருக்கும்போது உங்களுக்கு இந்த அருமை தெரியாது, நாங்களாம் போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் எங்களோட அருமை உனக்கு தெரியும் அப்படிங்கிறத தான் அதில் மீன் பண்ணுறாங்க. இதை நான் ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கேன். இதை ஏன் நான் ரொம்ப வருஷமாக கேட்குறேன்னா, எப்போல்லாம் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் சொல் பேச்சு கேளாமை, வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காமை, இப்படியான சுச்சுவேஷன்ஸ் எக்ஸ்ட்ரீம் லெவலில் அடையும் போது பொதுவாக பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. சில நேரங்களில் சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வரலாங்கிறதுக்காகவும் சில வீடுகளில் இந்த டைலாக் பேசப்படும். எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த டைலாக் மேலே ஒரு லாஜிக்கல் முரண் ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே ஒரு நாள் சாவ தான் போகிறோம். நான் ஒன்றும் இரநூறு வருஷம் இருக்க போகிறதில்ல, இல்லை எனக்கு அப்புறம் வரவங்க ஒன்றும் முந்நூறு வருஷம் இருக்க போகிறதில்ல. பொதுவாக ஏன் இவங்க அதை சொல்கிறாங்கன்னா, இவங்க நமக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க. இப்படி சொல்கிறது மூலமாக அந்த சின்னவங்களை ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயில்குள்ளே கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் அதை நோக்கமே தவிர இவங்களுக்கு அதை பற்றின சிம்பத்திலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒரு நாள் சாவ போகிறோங்கிறது உலகறிந்த உண்மை. இதில் இந்த பெரியவங்க சின்னவங்களை பார்த்து சிம்பத்தி அடைகிறதோ இல்லை சின்னவங்க பெரியவங்களை பார்த்து சிம்பத்தி அடைகிறதோ மொத்தமாகவே முட்டாள்தனம் தான். அண்ட் இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் சிம்பத்திக்கு உள்ளாக வேண்டிய ஆள் யாருன்னா அந்த சின்ன பசங்க தான். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது. ஒருத்தர் ஓப்பனிங் போய் இறங்குறாரு. இறங்கி ஒரு அறுபது ரன் எழுபது ரன் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் sixth batsman or seventh batsman, opening இறங்கி ஃபிஃப்டி அடிச்சுட்டு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ரன்ஸில் இருக்கிறவங்க ஃபைவ் ரன்ஸ் அடித்தவனை பார்த்து நான் செவன்ட்டி ஃபைவ் ரன் அடிச்சிட்டேன், எப்போ அவுட் ஆக போகிறேனே தெரியல அப்படின்னு சிம்பத்தி பேசினா இது லாஜிக்காக இருக்கா? கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு இல்லாஜிக்கல் டைலாக் தான் இந்த அம்மாக்கள் பேசுகிறது. அவங்களாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. நம்மளாம் அந்த அளவுக்கு ஃபிஃப்டி ப்ளஸுக்கு வருவோமானே தெரியல. அப்படி இருக்கும்போது வழக்கமாக யாரை பார்த்து யார் சிம்பத்தி கேட்கணும்? இதுலேயும் எங்கள் அம்மாலாம் இதை அப்படியே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ரொம்ப தெளிவாக மிரட்டுவாங்க. நான் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பேன், இல்லை கொல்லப்புறத்தில் மண்ணை நோண்டிக்கிட்டு இருப்பேன், சொப்பு சாமான் வச்சு விளையாடிட்டு இருப்பேன், மொட்டை மாடியில் வேப்பங்கொட்டை பொறுக்கின்னு இருப்பேன். இப்படி ஏதாவது முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரெண்டு வாட்டி கூப்பிடுவாங்க. அது என் காதுக்கு வந்து சேர்ந்ததான்னு கூட தெரியாது. சரி எதுக்கு இப்படி கூப்பிட்றாங்கன்னு தேடி போய் நின்னா, நான்லாம் கடைசி காலத்தில் தண்ணிக்கு தவிச்சு ஒரு வாய் தண்ணி குடுன்னு கூப்பிட்டா கூட இப்படி தான் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து நிற்பியா அப்படின்னு கேட்பாங்க. இதில் நீங்கள் ஒரு டிராஸ்டிக் சினிமேட்டிக் கிளைமேக்ஸ் சீனையே பார்க்க முடியும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு மொட்டை மாடியில் வேப்பங்கொட்டை பொறுக்கிட்டு இருந்தவனை கூப்பிட்டு இப்படி ஒரு ட்ராமாட்டிக் சீனை கிரியேட் பண்ணி ஒரு பத்து வயசு பையனை மன உளைச்சலுக்கு ஆளாகுவாங்களா?
ஏ, நீ தாயா இல்ல பேயா?